புண்ணிய பூமியாம் தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் பள்ளிக்கரணை பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பஞ்சமி வாராகி திருக்கோயிலையே இன்றைய அருள் நேரம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கப் போகிறோம். ஸ்ரீ வாராகி என்பவள் நம் இதிகாச புராணங்களில் காவல் தெய்வமாக போற்றப்படுகிறாள். மனசஞ்சலங்கள், வீண் கலக்கம், சத்ருபயம் ஆகியவற்றை போக்கி அற்புத வாழ்வளிக்கும் உன்னதமான தேவி அவள். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகிய 7 பேர்களையே நாம் சப்த கன்னியர்கள் என்று அழைக்கிறோம். இந்த ஏழ்வரும் சிவசக்தி சொரூபங்களாக அறியப்படுகின்றனர். இந்த சப்த கன்னியர்களில் ஒருத்தியே ஸ்ரீ வாராகி. சப்த மாதர்களின் மகிமையை தேவி மகாத்மியம் முதலான ஞான நூல்கள் விரிவாக விளக்குகின்றன. மார்க்கண்டேய புராணத்தில் அமைந்திருக்கிறது தேவி மகாத்மியம். 700 மந்திரங்களை கொண்டதால் சப்தசதி என்று இது போற்றப்படுகிறது. இந்த நூல் அசுரர்களாகிய சும்ப நிசும்பர்களை அழிக்க ஆதிசக்திக்கு உதவியாக அவதரித்தவர்கள் சப்த மாதர்கள் என்று விவரிக்கிறது. பொதுவாக நம் இதிகாசங்களில் ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க முடியும். நல்லவர்கள் மட்டுமே இறைவனை நோக்கி தவம் இருக்க வேண்டும் என்பது இல்லை.
தீய குணம் படைத்த அசுரர்களும் பல சமயங்களில் இறைவனை நோக்கி கடும் தவம் புரிவர். அத்தகைய சமயங்களில் இறைவன் அவர்களுக்கு வரம் அளிக்கும் நிகழ்வுகளும் நடந்திருப்பதை நம் இதிகாசங்களில் நாம் பார்க்க முடியும். அப்படி தவம் புரிந்து தாங்கள் பெற்ற வரத்தை மக்களின் நன்மைக்காக பயன்படுத்தாமல் ஆணவம் தலைக்கேறி உலக மக்களை துன்புறுத்த அசுரர்கள் பயன்படுத்துவர். அப்படித்தான் தவமிருந்து இறைவனிடம் வரம் பெற்ற அசுரர்கள் தாங்கள் பெற்ற வரத்தின் மூலம் ஈரேழு உலகங்களையும் வசப்படுத்தி சகல உயிர்களையும் துன்புறுத்தி வந்தனர். அவர்களின் கொடுமை பொறுக்காத தேவர்கள் ஆதிசக்தியை பிரார்த்தித்தனர். அவர்களை காக்க திருவுள்ளம் கொண்ட ஆதிசக்தி கௌஷிகி தேவியாய் பூவுலகம் வந்ததையும் தொடர்ந்து அவள் காளியாக, சாமுண்டியாக சும்ப நிசும்பர்களின் தளபதிகளை அழித்த திருக்கதையையும் விளக்குகிறது தேவி மகாத்மியம். முடிவில் சும்ப நிசும்பர்களே போர்க்களம் புகுந்தனர். அவர்களுடைய பெரும் சேனை ஆதிசக்தியை சூழ்ந்து கொள்ள அங்கே ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அசுர குலத்தை அழிக்க பிரம்ம தேவனின் சக்தியான பிராமி, மகேஸ்வரனின் சக்தியான மாகேஸ்வரி, குமரனின் வடிவினலான கௌமாரி, vishnu வின் சக்தியான வைஷ்ணவி, நரசிம்மத்தின் அம்சமாக நாரசிம்ஹி, இந்திரனின் சக்தியம்சமான இந்திராணி ஆகியோருடன் திருமாலின் வராக வடிவை ஏற்றவளாய் வாராகியும் எழுந்தருளினாள். இந்த 7 பெண் தெய்வங்களும் அசுரப்படையை சம்ஹாரம் செய்தனர் என்று நீள்கிறது தேவி மகாத்மியம் சொல்லும் திருக்கதை.
சப்த கன்னியர் என்று போற்றப்படும் இந்த தேவியரை முறைப்படி வழிபட அனைத்து நலன்களும் கிடைக்கும், நினைத்த காரியங்கள் ஈடேறும் என்கிறது நம் புராணங்கள். பிராமியை வழிபட்டால் ஞானம் பெருகும், சரும நோய்கள் குணமாகும். மாகேஸ்வரியை வழிபட்டால் சர்வ மங்களம் உண்டாகும். கௌமாரியை வழிபட்டால் ரத்தம் தொடர்பான நோய்கள் நீங்கும். வைஷ்ணவியை வழிபட்டால் விஷ ஜந்துக்களால் தொல்லைகள் ஏற்படாது. இந்திராணியை வழிபட்டால் தாம்பத்தியம் இனிக்கும். சாமுண்டியை வழிபட்டால் சகல தீவினைகளும் அகலும். ஸ்ரீ வாராகியை வழிபட்டால் எதிரிகள் பயம் நீங்கும், மனதில் தைரியம் பிறக்கும், விவசாயம் செழிக்கும். பஞ்சமி திதி நாட்கள் ஸ்ரீ வாராகி தேவிக்கு மிகவும் உகந்தவை. அதிலும் வளர்ப்பிறையில் வரும் பஞ்சமி திதி வாராகி வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஏனென்றால் வளர்ப்பிறை பஞ்சமி திதியிலேயே வாராகியின் அவதாரம் நிகழ்ந்தது. வாராகி தேவியானவள் திருமாலின் வராக அவதாரத்தின் அம்சமாவாள். திருமாலின் வராக அவதாரம் என்பது மனித உடலும் பன்றியின் முகமும் கொண்டது. அதே உருவு கொண்ட பெண் வடிவில் காட்சி தருபவள் இந்த வாராகி. தீயவர்களுக்கு இவள் சிம்ம சொப்பனம், கோபத்தின் உச்சம் தொடுபவள். அதே சமயம் தன்னை நாடி வந்தவர்களுக்கு பாசமழை பொழியும் பஞ்சமி தாயும் இவளே. இந்தியாவில் வாராகி அம்மனுக்கு இரு இடங்களில் மட்டுமே புராதன கோயில்கள் உள்ளதாக அறிய முடிகிறது. காசியம்பதி கஷேத்திரத்தில் வாராகியின் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. தஞ்சை பெரிய கோவிலில் வாராகி சந்நிதி உள்ளது. சோழ மன்னர்களின் முக்கியமான காவல் தெய்வமாக திகழ்ந்தவளே வாராகி.
ஆணானப்பட்ட மகாசக்தியின் போர்ப்படை தளபதி அல்லவா வாராகி தேவி. அதனாலேயே போர்களுக்கு புறப்படும் முன் வாராகியிடம் உத்தரவு பெற்ற பின்பு செல்வதையே சோழ மன்னர்கள் வழக்கமாக கொண்டிருந்ததாக அறிய முடிகிறது. வாராகி என்றாலே வரம் என்று பொருள். இவள் அதர்வண வேதத்தின் தலைவியாகவும் விளங்குகிறாள். எழிற்பெரும் சேனை எதிர்வரினும் விலக்க வல்லாள் ஒரு மெல்லியதன் பாதம் விரும்புகவே என வாராகியின் பெருமைதனை கூறுகின்றது வாராகி மாலை. அதாவது எத்தனை சேனைகள் கோடியளவில் நின்றாலும் வாராகியின் பாதத்தை பணிந்த பக்தனுக்காக அத்துணை பேரையும் வீழ்த்தி தன் பக்தனை காத்து ரட்சிப்பாள் என்று வாராகி மாலையானது வாராகி அம்பாளின் வீரத்தையும் பறைசாற்றுகின்றது. வாராகியின் வடிவத்தை மேலும் அழகாய் சொல்கிறது வாராகி மாலை. வாராகியின் இரு செவிகளும் மாணிக்க ஒளியுடையதாம். இரண்டு பாதங்களும் புஷ்பராகம் போன்று மலர்கிறதாம். அந்த அழகிய இரு விழிகளும் நீலக்கல் போன்றதாம். அவள் நகம் வைரம் போன்று மின்னுகிறதாம். அவள் புன்னகையோ முத்தை போன்று உள்ளதாம். அவள் செவ்வாய் பவள நிறத்தில் அமைந்து ஆர்ப்பரிக்கின்றதாம். இடையோ மரகதம், உடலோ பச்சை நிற ஒளிரும் திருமேனி என அவள் அம்சத்தை விவரிக்கின்றது வாராகி மாலை. இவள் உருகொண்டு உருவான காரணமே மானிட பிறப்புக்கும் அரசாள்பவர்களுக்கும் வெற்றியை, வாக்கு வலிமையை தருவதற்கே ஆகும். அதைவிட ஒரு பக்தனை பக்குவப்படுத்தி ஞானத்தை தந்து வெற்றி உருவாக வடிவெடுக்க செய்வதில் வாராகி அன்னையே முதலிடம் வகிக்கின்றாள். மானிட பிறப்புகளில் உள்ள அசுர குணங்களான காமம், குரோதம், தான் என்னும் அகந்தை இவற்றையெல்லாம் அழித்து தவிடுபொடியாக்கி நலமுற செய்யவே அவதரித்திருக்கிறாள் அன்னை வாராகி.
வாராகி தேவியின் பிறப்பிடம் பூபுரம் என்று சொல்லப்படும் 16வது ஆவரணமாகும். இது லலிதா பரமேஸ்வரியின் ஸ்ரீ சக்கரம் ஆகும். இது சிந்தாமணி கிரகத்தின் நுழைவு வாயில். இங்கு 1000 தூண்கள் கொண்ட மாபெரும் கோட்டையில் அவதரித்து சூரிய சந்திரர்கள் முக்கோடி தேவர்களின் ஒட்டுமொத்த வடிவாகி சுடர்விட காட்சியளிக்கிறாள் வாராகி. ஸ்ரீசக்கர வடிவில் திகழும் அன்னை புவனேஸ்வரிக்கு 8 திக்கிலும் அமர்ந்து 8 நாமங்களை கொண்டு வாராகி திகழ்கிறாள். முதலாம் அவள் ஆதி வாராகி, இரண்டாம் அவள் லகு வாராகி, மூன்றாம் அவள் பஞ்சமி வாராகி, நான்காம் அவள் அஸ்வாருடா வாராகி, ஐந்தாம் அவள் தண்டநாத வாராகி, ஆறாம் அவள் தூம்ர வாராகி, ஏழாம் அவள் பரூகத வாராகி, எட்டாம் அவள் ஸ்வப்ன வாராகி. அன்னை வாராகி பற்றிய சில முக்கிய குறிப்புகளை இப்போது பார்க்கலாம். வாராகி உதித்த நட்சத்திரம் ஆயில்யம். வாராகி உதித்த திதி வளர்ப்பிறை பஞ்சமி. வாராகி உதித்த மாதம் ஆடி மாதம். வாராகிக்கு உகந்த நிறம் நீலம், கருப்பு, பவள நிறம். ஆனால் நீல நிற வஸ்திரமே முதன்மையானது. வாராகிக்கு உகந்த மலர் நீல சங்குப்பூ, கருந்துளசி மற்றும் வில்வம். வாராகிக்கு வலிமை கூடும் நாள் பௌர்ணமி, தேய்பிறை பஞ்சமி, அஷ்டமி, தசமி ஆகிய திதிகள் வாராகிக்கு சிறப்பு வாய்ந்தவை. வாராகியை வழிபட உகந்த நேரம் இரவு 8 மணிக்கு மேல் 10 மணிக்குள் பூஜை செய்வது சிறப்பு. வாராகி தேவிக்கு பிடித்த அமுது சர்க்கரை வள்ளி கிழங்கு, எருமை தயிர், பயிர் வகைகள், மாதுளை, அன்னாசி, செங்கரும்பு, ஆமை வடை. பூர்வ புண்ணியப்படி யாரெல்லாம் வாராகியை வழிபடுவார்கள்? ஒருவர் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவர்கள் அன்னையின் அருள் பெற்றவர்கள். பிறக்கும் போதே ஜாதகத்தில் சனியும் கேதும் சேர்ந்திருந்தாலோ அல்லது சனிக்கு 1, 5, 9 என்ற திருகோண ஸ்தானங்களில் கேது அமர்ந்திருந்தாலும் அன்னையின் அருள் எளிதாக கிட்டும்.
ராகு பகவான் ஜோதிடத்தில் மாந்திரீக சக்தி சித்திக்கு அதிபதி ஆவார். அவர் மோட்சஸ்தானம் எனும் 12ஆம் இடத்தில் அமரும்போது நிச்சயம் இப்பிறப்பில் அவன் வாராகியை நாடியே தீர வேண்டும். அவள் அருள் பெற வேண்டும் என்பதே நியதி. எதிரிகள் தொல்லையாலும் தீரா நோய்களாலும் வாட்டி எடுக்கும் வறுமையாலும் விழுப்புதுங்கி தவித்து நிற்பவர்கள் பஞ்சமி திதியில் வாராகி விளக்கேற்றி வழிபடுங்கள். நம் பஞ்சத்தை எல்லாம் பஞ்சாக போக்கிடுவாள் இந்த பஞ்சமி வாராகி. வளர்ப்பிறை நாளில் அன்னை அவளை மனதார வேண்டினால் நம் வாழ்வை உயரச் செய்வாள். வாராகியை வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் இல்லை என்பதே இல்லை. அனைத்து நன்மைகளையும் வாரி வழங்கும் கருணைக் கடலை, கற்பகத் தருவை, அகிலம் போற்றும் அற்புத தாயை நாமும் வேண்டுவோம். வாழ்வில் வளங்கள் பலவற்றை பெறுவோம்.